பாப்பா வாங்கய்யா வணக்கம்.
பாப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதான் தெரிஞ்ச விஷயம் தான். வணக்கம்.
ஆ உனக்கு எதிர்வணக்கம் தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ
நல்ல முறையில் நீடுக வந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
ஆ தங்கள் சித்தமடி அவன் பாக்கியம்.
பாக்கியம்.
அப்பா தேவலோகத்திலே தேவர் சபை.
ஆ தேவர் சபை,
எங்க எங்க முட்டை கண்ணா? தேவலோகத்திலே தேவர் சபை, டெல்லியிலே பாராளுமன்ற சபை, சென்னையிலே சட்டமன்ற சபை, வடலூரிலே சத்தியஞான சபை, தில்லையிலே கனக சபை, இன்று நெமிலிலே பார்க்கக்கூடியது நாடக சபை.
தேவர் சபை, பாராளுமன்ற சபை, சட்டமன்ற சபை, சத்திய ஞான சபை, கனக சபை, நாடக சபை, ஆஹா மக்கள் சபை.
நாடக சபைக்கு ஒரு
ஓய் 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 மண்டை பழந்து போற நீ மட்டும். ஐயோ ஐயோ.
நாடக சபை.
சரி.
சபையிலே உண்டான தாய் தந்தைமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சத்தம் போடுறவங்களுக்கும் சாராயம் குடித்தவர்களுக்கும்
ஆ மார்களுக்கும் சரி தாய்மார்களுக்கும் ஆஹா கொடுத்தவர்களுக்கும் ஆஹா
படுத்து தூங்குபவர்களுக்கும் காதலிப்பவர்களுக்கும் புள்ள பெற்றவர்களுக்கும்
சரி ஆ எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அது சரி. காதலிக்கிறவங்களுக்கு புள்ள பக்கிறவங்களுக்கு பொதுவா சொல்லிட்டு போ. அது பிரிச்சு பிரிச்சு வேற சொல்றேன் நீங்க.
ஐயோ எப்படா புள்ள பார்க்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு
ஐயா நீ கொடுக்க போறியா?
மணியரசு, அப்படி இல்லை.
ஐயா ஆ
ஆ
சபையில் உள்ள அனைவருக்கும்
ஆ ரைட்.
ஆ அனைவரும் அனைவரும்
ஆட்டமா இருக்கு.
ஒரே வார்த்தை முடி பட்டுன்னு. சபையோர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எப்பா சபையில வந்த உடனே என்னுடைய முதல் கடமை என்ன?
ஓய், சரி, முதல் கடமை.
ஆமா, எங்க வந்திருக்க?
நீ இப்ப எங்க வந்துக்கிற? நீ
நெமிலிக்கு வந்திருக்கிற.
நெமிலிக்கு வந்திருக்க.
எதுக்கு வந்திருக்கிற?
நெமிலிக்கு வந்துக்கிறியே, இங்க எவன் மாயிரப்படுங்க வந்த?
ஆ,
நீ காட்டுங்க இங்க.
வாத்தியார் வர சொன்னார் வந்தேன்டா.
ஓ,
வாத்தியார் வர சொன்னார் வந்தேன்.
வாதர் வாசல்ல வாதர் மயிர போடுங்க வேண்டியது, எங்கே வந்து நிக்கிற?
வாத்தியார் வரல, நீ தான் வந்திருக்க. ஒன்னு புடிச்சிருக்கா?
என் மயிர போடுங்கண்ணா.
ஆ
டேய், ஆ சொல்லு.
ஆ, அதான் அரியலூர்ல இருந்து வந்திருக்கிறோம்.
ஆமா.
என்ன சேன கூட்டமா இருக்குது?
ஏய் ஏய், என்ன ஜன கூட்டம் அப்படி கேளு.
ஆ ஆ, என்ன சேன கூட்டம்? ஆமா
கச்சேரி அப்படி கேளு.
ஆமா, என்ன எல்லாம் ஓல் ஓல்னு கத்துது?
ஏய் ஏய், ஐயோ ஐயோ, வாழ் வாழ்னு கத்துன்னு சொல்றாரு.
ஆ, கரா கரான்னு கத்துது.
ஆ
சிரிக்காதடா.
டேய், பாஞ்சாலி அம்மன்
ஆ இதான்.
சைலே சைலே, இன்னும் விடிய விடிய கத்துன்னு கத்துன்னு இருங்க.
ஆ
நீங்க கத்துறீங்க, அப்புறம் நாங்க கத்துட்டு பாதியில போறதில்ல.
ஆய் கம்னரா, இப்பதான் ஒன்று ரெண்டு ஆரம்பிக்குது.
எதுக்கு?
இன்னும் ஒரு மணி நேரத்துல எல்லாம் படுத்துக்கோ.
ஓஹோ,
பாரா சொல்லு மச்சான்.
பாஞ்சாலி அம்மன், அந்த அம்மனுக்காக தேர் திருவிழா பொங்கல் பூஜை அபிஷேக ஆராதனை செய்தி
பாஞ்சாலி அம்மன் அம்மனுக்காக ஆ டாட்டா காட்டு கேள்வி. ஆ
அபிஷேக ஆராதனை செய்தி இன்று மூன்றாம் நாள் உபயம்.
ஆராதனை செய்து மூன்றாவது நாள் உபயம்.
ஆமாம், அவர்களை தமிழ வழங்கி நான் நாடகர் வீரமணி நாடக சபமன்றம் தெரு.
ஆ ஆ ஆ நாடக சபா மன்றம்.
ஆமா, அரியலூர் மணிஜாமாப்பா.
என்ன ஊர் செத்தப்பா? அரியலூர் மணிச்சமாவா?
ஆ ஆ, இது நெமிலி.
இது என்ன ஊரப்பா? நெமிலியா?
ஆ ஆ,
நெமிலியில என்ன ஊர் சாமா ஆடுது?
என்ன ஒரு சாமானா?
என்ன ஊர் சமா?
அரியலூர் வீரமணி நாடக சபமன்றம்.
ஆ சபா மன்றம்.
ஆ ஆ, சேர்த்துக்கலாமே.
உங்க ஜமாவில நான் சேர்ந்துக்கலாமா? அப்படி சேரணும்னா ஏன் இன்னொரு கால் எங்களுக்கு கட்டுப்பட போகுதா?
ஒரு கால் தான் பிடிக்குது. ஏய், வா பாரு, திருட்டு பார்வையா இருக்குது.
ஏன்டா ஏன் பார்வையா?
பின்னா
உன் பார்வையை காட்டி என் பார்வையும் காட்டுவோம்.
நல்லா காட்டு.
எங்க உன் கண்ணை நல்லா காட்டு, அது மாதிரி அங்க பாரு. இதுலயே தெரியும் யாரு கண்ணு திருட்டு கண்ணுன்னு.
ஏய்,
நான் கண்ணாடிக்கு நீ ஆ சொல்லு.
ஆ ஆ, அண்ணா ஆளை பார்த்தா ஒரு கால் தான் பிடிக்குது.
திருட மாட்டேன், போய் சொல்ல மாட்டேன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், மரியாதையா வந்துரு.
சரி, ஆ ரைட்டு.
ஆ திருப்பி திருப்பி தோசை நீ தான் திருப்ப.
ஏப்பா சரி, நான் என்ன அந்த ஒன்னே திருப்பத்தானே பார்த்தேன். ஏப்பா, முக்கம்படத்த சிவபெருமான் முதல் பிள்ளை பெற்றெடுத்தாய் விநாயகர் கைத்தொழுதால் கை கொண்ட
ஆ ஆ ஆ கை தொழுதால் ஓடுக்கு அப்படித்தான் ரோசம். ஆ ஸ்ரீ கணேச தேவனே நமோ நமோ.
தேவர் மூவர் தேவர்.
கந்தனுக்கு மூத்தோனான புத்தி முதற் கடவுள். கந்தனுக்கு மூத்தோனான புத்தி முதற் கடவுள். கணபதி வந்து மேவிடேன் ஆடனே வந்த கணபதி வந்து மேவிடேன். யானை முகமெல்லாம் மாடி வயிறு குலுங்க, யானை முகமெல்லாம் மாடி வயிறு குலுங்க. விநாயகர் கல்யாணி பாலகா,
ஐயா விநாயகா, ஆ
உன்னுடைய பக்திக்கு மெச்சி அரச மரத்தை விட்டு அசைந்து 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 வந்திருக்கின்றேன்.
அந்த முக்கண்ணன் இன்றத்தாங்கிறா குடிவடங்க போட்டி பாண்டவ வயிறு குலுங்க போட்டினேர் மலர். விநாயக பெருமானே, தங்களுடைய திவ்யமான பொற்பாதம் வந்த கமலங்களுக்கு சின்ன சிறுவன் கல்யாணி பாலகன் கோடான கோடி வணக்கம்.
ஆ கமங்களுக்கு ஆ ஆ பாலர்களே எப்பா சீலர்களே, பாலர்களே எப்பா சீலர்களே, ஆசீர்வாதிருப்பாய். கல்யாணி பாலகா, என்னுடைய பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கு தீர்க்க சுகமாக உனக்கு ஆசி கொடுத்திருக்கின்றேன்.
ஆ சேவித்தபடியினால் எனக்கு வர வேண்டும் ஐயனே.
வேண்டிய வரத்தை கேளடாம்.
ஆ
ஆடாடே மக்கா,
யூடியூப் ராவணன் ராஜேஷ் நாட்டுப்புற கலைகள்.
ஆடாடே மக்கா,
ராவணன் ராஜேஷ் நாட்டுப்புற கலைகள்.
ஆண்டவன் நாடோ காரண்டாம்.
இந்த ஊர் தான்.
வேண்டிய வரத்தை கேட்டால் ஆண்டவன்
ஆயிரத்தி மு ஆயிரத்தி முந்நூறுண்ணா. ஆயிரத்தி முந்நூறு.
கல்யாணி பாலகா, யாது வர வேண்டும்?
ஆ ஆ நெமிலி என்று சொல்லக்கூடிய நன்னகரத்தில் திரௌபதி அம்மனுக்காக திருவிழா நடத்தி இதோ தெருக்கூத்து வைத்திருக்கிறார்கள்.
சொல்லக்கூடிய நன்னகரத்திலே ஆ ஆ சரிதான்.
இந்த நன்னகரம் மாதம் மூன்று மழை பொழுது நாடு செழிக்க நல்ல மழை பொழிய உன் அருள் வேண்டும் ஐயனே.
ஆ பெய்து செழிக்க ஆ அப்படியே ஒரு வரம் கொடுத்திருக்கின்றேன்.
இரண்டாவது வரம், நடத்தக்கூடிய நாடகத்திலே சிறிது குற்றங்கள் இருந்த போதிலும் குற்றம் என்பதை நீக்கி எம்மை ஆதரித்து நீ காத்தருள வேண்டும் ஐயனே.
ஆ ஆ இருந்த போதிலும் நீக்கி ஆ இரண்டாவது வரமும் கொடுத்திருக்கின்றேன்.
ஆ நாடக மேடையில் அமருங்கள், உங்களுக்கு பந்தம் இருந்தால் பார்த்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
என்ன நாடகம் வைக்கிறாங்கன்னு தெரியல.
இழைத்தவர் காரில்
நான் போட்டு ஒவ்வொரு நம்ம நாள்.
இழைத்தவர் காரில் கொடுக்கும் எம்மா ஈசானுடனே நடிக்கும் எந்தாய எல்லோருக்கும் தாயம்மா சூலம் ஏந்தி சிங்கம் மீதாமந்து வாயம்மா. எம்மா வாயாடி பேருனக்கு.
ஆ
இந்த அகில உலகமே பிறக்கா முன்னமே பிறந்தவங்க தான் அந்த உமா.
ஆ உமா.
அப்பேற்பட்ட உமா மகேஸ்வரிக்கு முக்கன் படைத்த சிவபெருமான் வாயாடி வாதாடி வாயாடி வாதாடி முதன் முதலாக அந்த அம்மா சக்தியாக பிறந்தாங்க.
ஆ சிவபெருமான் அது ஒரு வாயாடி. ஆ ஆமா,
ரெண்டாவது தாட்சாயணியாக பிறந்தாங்க.
பிறந்தாங்க, பிறந்தார்கள்.
மூன்றாவது பார்வதியாக பிறந்தாங்க. நான்காவது நளாயினியாக பிறந்தாங்க.
ஆமா
அஞ்சாவது பாஞ்சாலியாக பிறந்தாங்க இல்லையா?
ஆம் ஆமா.
அம்மா வாயாடி பேருனக்கு வந்த குறை தீர் எனக்கு ஆயிரத்தி தண்டாம் புகழ் பேசுதே. உன் ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே. எம்மா கூச்சப்படுவார்களெல்லாம். தேவந்தூர் பேராசிரியர் ராமசுவாமி ஆசிரியர் எழுதினார் இந்த பாட்டை.
ஆ ஆ
கூத்தாடினா குணா குறிப்பு இருக்கணும்னு.
அதே கொணா குறிப்பு. என்ன குறிப்பு?
கொஞ்சம் பார்த்தா கூத்தாடின்னு சொல்லுவானா?
ஏன் சொல்ல மாட்டாங்களா?
கேரளாவில் மாடு வெட்ட போற கம்மியா கேட்டோம். டேய் கூச்சப்படுவார்களெல்லாம் நாங்கள் கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினா எல்லா கூத்தாடியும் பிழைக்க வழி தேடினா.
எம்மா தேடி மனம் வாடுகிறேன், உனக்கு தெருக்கூத்தாடுகிறேன், இப்போ பாடுகிறேன் ராமசுவாமி பாட்டம்மா. ஓம் பராசக்தி எங்களை
தேடி மனம் வாடுகிறேன்,
இழைத்தவர் கருபடுத்தும்.
வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எந்நாட்டிலே பொன்னாடாய் விளங்கி வரும்படியான நெம்பலி என்ற புண்ணிய சேஸ்திரத்திலே அப்பேற்பட்ட யாகத்திலே பிறந்த யாக பிரசாதமாயிருக்கும்படியான மாந்துளிர் வதனின்னு அந்த அம்மாவுக்கு பேர்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட மாந்துளிர் வதனியா இருக்கும்படியான அப்பேற்பட்ட பாஞ்சாலி அம்மனுக்காக தேர் திருவிழா நடக்கிறது.
ஆ ஆ ஆமா ஆமா.
இன்று மூன்றாவது உபயம் பாவாடை கவுண்டர் உபயம்.
ஆ உபயம் பாவாடை கவுண்டர் வீட்டு வகையறா.
என்ன உபயம்? ஆமா, அப்பேற்பட்ட பாவாடை கவுண்டர் வீட்டு மகரா மூன்றாவது உபயமாக இரண்டிரவு எங்களுக்கு தெருக்கூத்துக்கு தாம்பலம் வழங்கி நாங்கள் எல்லாம் நாடகம் நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆ ஆ ஆமா. வழங்கி ஆமா.
நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த தாய் தந்தை மார்களுக்கும் சகோதரன் சகோதரி அவர்களுக்கும் மற்றமுதான கிராம பெரியோர்களுக்கும் பல கிராமங்களிலே இருந்து ஆவலோடு நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அமர்ந்திருக்கும்படியான தேவதைக்கும் கம்பெனியின் சார்பாக முதற்கண் வணக்கம்.
ஆ மார்களுக்கும் அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இருந்து ஆ உள்ளங்களுக்கும் தேவதைகளுக்கும் ஆ வணக்கம்.
என்ன நாடகம் ஆட போறப்பா?
அம்மா பாவாடைக்குள்ள பயங்கர சரி பா என்ன பாவாடுறாங்க பாவாடுறாங்க சண்டை.
டேய் கம்யூனிட்டி டேய்
நேத்து ஆடந்து நேத்து ஆடந்து.
ஐயோ,
டேய், இன்றிரவு நடத்தும்படியான நாடகம் ஊரார் விருப்பத்தின்படி சிவபுராணத்திலே ஒரு பாகமாக இருக்கும்படியான தக்கன் வேள்வி வீரபத்திர சுவாமி பிறப்பு.
மூணு பேர். ஆ ஆ ஆ ஓஹோ, என்ன நாடகம்டா பையா?
தக்கன் வேள்வி தாட்சாயினி மரணம் வீரபத்திரன் பிறப்பு.
நான் பையன்னு சொன்னது அவன ஒண்ணு இல்லை.
ஏன் நீ பையான்னு தான் சொல்லு, எதை வேணாலும் சொல்லுங்களேன், என்ன இப்ப காய்க்குதா போகும்.
தர்க்கன் வேள்வி வீரபத்திரன் பிறப்பு நாடகம்.
ஆமா, ஆனால் இந்த நாடகத்திற்கு முதன்மை வாழ்த்தப்பட்டவர் யார் என்றால் சத்திய உலகத்திற்கு அதிபதியா இருக்கும்படியான பிரம்மதேவன் தற்பாராகிறார்.
ஆ தர்க் ஆ ஆ ஆகிறார் பிரம்ம தேவன் தற்பார்.
அவரால் சங்கதி.
ஊற்றாகதவ.